சக்கரவர்த்தி திருமகள்னு ஒரு படம் வந்துச்சு அந்த காலத்தில், எம்ஜிஆர் படம். அதில் இப்படி டேப்பை தட்டிக்கிட்டே பாட்டு பாடுவாங்க எம்ஜிஆர் என்எஸ் கிருஷ்ணனும். சங்கத்து புலவர் பலர் தங்கத்தோடா பற்பதக்கம் வங்கத்து பொன்னாடை பரிசளித்தார், இந்த சிங்கத்துக்கு ஈடு என்ன கழித்தார்னு இந்த பாட்டு ஆரம்பிக்கும். பாட்டிலேயே கேள்வி கேட்டு பாட்டிலேயே பதில் சொல்லணும். இதுக்கு பேர் லாவணின்னு பேர். இன்றைக்கி மதுரையில் லாவணி உண்டு. அதாவது மாசி மாதம் மன்மதனை எரிச்சிட்டாங்களா எரிக்கலையா அப்படின்னு பேசுவாங்க. இந்த பாட்டில் உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது? நிலைகெட்டு போன நயவஞ்சகனின் நாக்குத்தானது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு நான் பாட்டு சொல்லிவிட்டேன். கீழே இருந்து ஒருத்தர் எந்திரிச்சிட்டாருங்க, இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டில். சரி, யார் பாட்டு எனக்கு தெரியாது, ஆனால் பட்டுக்கோட்டை பாட்டு இல்லை. ஒன்று இன்னொருத்தர் கண்ணதாசன் பாட்டு, கண்ணதாசன் கிடையாது. அப்போ யாருன்னு கேட்டால், இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பாட்டை சொல்லி அந்த கவிஞன் யாருன்னு கேட்டால் சொல்லுவதற்கு இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய விக்கிபீடியாவோ கூகுளோ அல்லது ஸ்ரீன்னு ஒன்று இருக்கும், இப்படின்னு பேர் கேட்டோம்னா அது பாட்டை சொல்லிவிடும். யார் எழுதுனான்னு கேட்டால் சொல்லிடும். அப்போ வசதி கிடையாது. நான் தெரு தெருவாக போய் புத்தகத்தை தேடி, அப்போல்லாம் பாட்டு புஸ்தகம் போடுவாங்க, சினிமா தேட்டர் வாசலில் பாட்டு புஸ்தகம் இருக்கும். அதில் கண்டுபிடிச்சாங்க, கிளவுன் சுந்தரம்னு ஒருத்தர், கிழவன் சுந்தரம்னு போட்டிருக்காது. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நீயேன்னு ஒரு பாட்டு வருது இல்லையா, கமல் பாடின மொதல் பாட்டு, அதை எழுதுனது அவர் தான். இந்த பாட்டை எழுதுனது அவர் தான். நான் கண்டுபிடிக்க தெரு தெருவாக அலைய வேண்டிய ஆகிப்போச்சு. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு யார் பாடுறா யார் பாட்டு எழுதுறான்னு கேட்டால் கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இது யார் எழுதுனா அப்படின்னு நம்ம கேட்டால் அந்த கவிஞன் பேர் சொல்லணும். சொல்லலைன்னு என்னன்னு தெரியுமா? சென்னையில் ஒரு பாராட்டு கூட்டம். யாருக்கு? கவியரசு கண்ணதாசனுக்கு பாராட்டு கூட்டம். மேடையில் பூரா யார் உட்காந்துருக்காருன்னா அவரோட வேலை பார்த்த எம்.எஸ். விஸ்வநாதன் இருக்கார், மெல்லிசை மன்னர், மனோரமா இருக்காங்க, பஞ்சாரநாசர் இருக்கார், வாலி இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. அப்போ மனோரமா ஆட்சி எந்திரிச்சு ஒரு பாட்டை சொல்லி, இந்த பாட்டு மாதிரி யாரும் எழுத முடியாது கண்ணதாசன் தவிர. என்ன பாட்டு தெரியுமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. பணம் படைத்தவன் ஒரு படம், இதில் வரக்கூடிய பாட்டு சொல்லிட்டு மனோரமா கண்ணீர் விட்டாங்களாம். இப்படி பாட்டு எழுத யார் இருக்கா கண்ணதாசன் தவிரன்னு சொன்னோடனே வாலி கண்ணீர் விட்டாராம். ஏன்னா அவர் பாட்டு அது. அவரையும் மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு எல்லாரும் பேசியிருக்காங்க. யார் பாட்டு கண்ணதாசன் பாட்டு, யார் பாட்டு வாலி பாட்டு தெரியலை.
ஒன்று வேண்டாம், மணப்பாறை மாடு கட்டி மாயவரை ஏறு ஊட்டி வயக்காட்டு உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தலையை போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு ஒரு பாட்டு இருக்கும். சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னு ஒரு பாட்டு. இதை கண்ணதாசன் தொகுதியில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் இருக்கும். பட்டுக்கோட்டை புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதினாருன்னு அதில் போட்டிருக்கோம். ரெண்டு பேருமே எழுதலை, அதான் ஆச்சரியம். ரெண்டு பேர் எழுதலை. இந்த பாட்டு எழுதினவர் மருதகாசி. தெரியாது. நாம் வாழுகிற காலத்திலேயே நாம் பல விஷயத்தை மறந்து போயிடுறோம். அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.